செங்கல்பட்டுல திருப்போரூர் பகுதியில் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஒரு லேண்டை பதிவு பண்ணுறதுக்காக சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இன்றைய தினம் வந்திருந்திருக்காங்க. அப்போது அங்கே வந்திருந்த ரசிகர்கள், பொதுமக்கள் எல்லாம் சூப்பர் ஸ்டாரோட செல்ஃபி எடுத்துக்கொள்வதற்கு பயங்கரமாக முண்டி அடித்து கொண்ட அந்த ஒரு காட்சி, அதை தான் அந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்தீங்க. பொதுவாக சூப்பர் ஸ்டார் கடல் கடந்து போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, எந்த இடத்துக்கு ஒரு வேலையாக போனாலும், ஒரு படப்பிடிப்புக்காக போனாலும் அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள் எந்த அளவுக்கு rajinikanth அவர்களை வந்து சூழ்ந்துக்குவாங்க, சூப்பர் ஸ்டாரோட செல்ஃபி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது தமிழ்நாட்டில், அது செங்கல்பட்டுலேயே அப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறப்போ, சூப்பர் ஸ்டார் வர்றாரு அப்படிங்கிறப்போ எப்படி ரசிகர்கள் சும்மா இருப்பாங்க? எல்லாரும் வேகமாக திரண்டு வந்து பயங்கரமாக ஒரு உற்சாகத்தோடையும் ஆரவாரத்தோடையும் rajinikanth அவர்களோட புகைப்படம் எடுத்துக்கிட்ட அந்த காட்சியை தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்த்தோம். இப்போது ஹைதராபாத்துக்கு வந்து சூப்பர் ஸ்டார் வந்து போயிருந்தாங்க. ஒரு 2 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அமிதாப் பச்சன் அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டாருக்குமான அந்த காம்பினேஷன் சீன்ஸ் எல்லாம் வந்து ஷூட் பண்ணாங்க 2 நாள் ஹைதராபாத்தில். சூப்பர் ஸ்டார் வந்து காக்கி யூனிஃபார்மில் வேட்டையன் திரைப்படத்துக்கான அந்த தோற்றத்தில் மிடுக்கா கெத்தா அந்த வண்டியிலேருந்து வாகனத்திலேருந்து இறங்கி நடந்து வரக்கூடிய அந்த காட்சிகள், ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோஸ் எல்லாமே வெளிவந்து மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு. ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வேட்டையன் திரைப்படத்தின் மேலே நம்ம வைக்கிறதுக்கும் அந்த எதிர்பார்ப்பு இன்னமும் அதிகமாக்குறதுக்கும் அந்த ஒரு வீடியோ வந்து முக்கியமான காரணமாக அமைஞ்சிருந்தது. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லணும். சூப்பர் ஸ்டாருடைய அந்த காக்கி ட்ரெஸ்ஸு தர்பாரில் நம்ம பார்த்ததுக்கும் ஜெயிலரில் பார்த்ததுக்கும் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக வந்து அது இருந்துச்சு. சூப்பர் ஸ்டாருடைய லுக்குமே வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப யங்காக வந்து rajinikanth அவர்கள் இருந்ததை நம்ம வந்து பார்த்தோம். அந்த வகையில் வேட்டையன் நிச்சயமாக ஒரு தரமான சம்பவமாக இருக்கும் போது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. ஏன்னா அந்த மொத்த படப்பிடிப்பும் வேட்டையன் வந்து அடுத்த மார்ச், அதாவது நாளைக்கு மார்ச் 1 வந்து பிறக்குது. மார்ச்சுக்குள்ளேயே வந்து ஹோல் ஷூட்டிங்கும் வந்து முடிஞ்சிடும் மொத்த படத்துக்கான படப்பிடிப்பும் அப்படிங்கிற தகவல் தான் வெளியாக இருக்குது. அதுக்கடுத்து ஏப்ரல்லேருந்து அல்லது மே ஸ்டார்டிங்லேருந்து தலைவர் 171 படத்தினுடைய படப்பிடிப்பில் rajinikanth அவர்கள் கலந்துக்க போகிறாங்க. ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருக்காங்க. நிச்சயமாக ஒரு தரமான சம்பவமாக வேட்டையன் வந்து வரும் அப்படின்ட்டு டிஜே ஞானவேல் அவர்கள் எந்த அளவுக்கு செதுக்க முடியுமோ செதுக்கிட்டு இருக்காரு படத்தை அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் அமிதாப் பச்சன் அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய காம்பினேஷன் சீன்ஸ்லாம் தியேட்டரில் பார்க்கும்போது ஃபயராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போது சூப்பர் ஸ்டார் இன்றைக்கி பத்திரப்பதிவு செய்கிறதுக்கு தான் போயிருந்தாங்க திருப்போரூரில். அங்கே ரசிகர்களுடைய அந்த ஆரவாரம் தான் மிகப்பெரிய அளவில் வந்து இருந்துச்சு. அதுதான் அந்த வீடியோவில் நம்ம வந்து பண்ணணுங்கிறதுக்காக அந்த வீடியோ வந்து கொடுத்துருந்தோம். அடுத்தடுத்த வீடியோஸில் எல்லா அப்டேட்ஸ் தகவல்களையும் நம்ம தொடர்ச்சி நம்ம சேனலில் வந்து கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு என்ன தோணுது, உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டாருடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ்க்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.